டெல்டா மாவட்டங்கள் வந்து நம்ம நெல் கொள்முதலுக்கு ஒரு எப்போவுமே நம்ம சொல்கிறோம், எப்படி காவேரி உயிர் நாடியோ நம்ம நெல் கொள்முதலுக்கு இது உயிர் நாடிகளாக இந்த மாவட்டங்கள் செயல்படுறது. இந்த ஆண்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து புதிய கொள்முதல் ஆண்டு தொடங்கியுள்ளது. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நல்ல சன்னரக அரிசிக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ஒரு குவிண்டாலுக்கும், அதே மாதிரி நம்ம க மோட்டார் ரக அரிசிக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐந்து என்று அறிவித்து பன்னெண்டாம் தேதி வரை நம்ம தமிழ்நாட்டில் ஒரு ஐநூற்றி முப்பத்தெட்டு நேரடி நெல் கொள்முதல் இங்கே துவக்கப்பட்டு எண்பத்தி மூணாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நம்ம வந்து மெட்ரிக் டன் கொள்முதல் பண்ணியிருக்கோம். கடந்த ஆண்டை விட இதே நாளில் அது ஆல்மோஸ்ட் ஒரு பன்னெண்டாயிரம் மெட்ரிக் டன் அதிகம். இன்னைக்கு க நேற்றைய இன்றைய தினம் வந்து மாண்பு அமைச்சர்கள், எங்களுக்கு உணவு மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர்கள், எங்கள் துறை அமைச்சர்கள், ஸோ அவர்களோட அறிவுரையின் அடிப்படையிலும் அதே மாதிரி தொடர்ந்து என்னோட எப்போவுமே நான் எங்கள் அதிகாரிகள்கிட்ட சொல்கிறத களத்தில் இருக்கிற நிறுவனத்தை நேரடியாக பார்க்கணும். அந்த வகையில் மதிப்புக்குரிய கலெக்டர் மேடமோட இந்த டிபிசி நேரடி கொள்முதல் நிலையத்தில் நம்ம இருக்கோம். கடந்த முறை நான் வந்த பிறகும் இந்த முறை பார்க்கும்போது நமக்கு ஒரு பத்தொம்போது புள்ளி ஐந்து லட்சத்தில் வந்து இந்த ஷெட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி களத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் நம்மளோட பஞ்சாயத்து தலைவர் மூலமாக ஊரக வளர்ச்சி துறை சைடுலேயும் ஒரு கூடுதலாக களம் அமைத்திருக்காங்க. பட் நம்மளோட ரிக்வஸ்ட்டே என்னென்னா, இங்கே நாங்கள் அதிகாரிகள், குறிப்பாக வேளாண்மைத்துறை அதிகாரிகள், கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் மற்றும் நம்மளோட நேரடி நெல் கொள்முதலுக்கு தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் இந்த வெளியில் ரோட்டில் காய வைக்கிறதோட இடங்கள்ல பூராவுமே அதற்கு தேவைக்கேற்ப உள்ள களம் அமைத்த வேண்டும், அதற்கு நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி இங்கே விவசாயிகள்கிட்ட உறுதி அளித்திருக்கோம். பேசிக்காக இது இல்லாமல் கூட்டுறவுத்துறை மூலமாகவும் நம்ம கண்காணித்து வருகிறோம். தஞ்சாவூர் பொறுத்த வரைக்கும் நமக்கு கோடவுன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஆப்ரேஷனல் கோடவுன், எட்டு பஃபர் கோடவுன், அஞ்சு செமி கவர்ட் கோடவுன், அதே மாதிரி அஞ்சு ரெண்டல் கோடவுன், ஆக மொத்தம் ரெண்டு புள்ளி ஏழு லட்சம் மெட்ரிக் டன் வரைக்கும் சேமிப்பதற்கான வசதி உள்ளது. கடந்த ஆண்டும் நமக்கு வந்து க க நல்ல ஆல்மோஸ்ட் ஒன்று புள்ளி ஆறு ஒம்பது லட்சம் விவசாயிகளுக்கு ஏழு லட்சத்தி எண்பத்தி ஒம்போதாயிரம் தி அறுநூற்றி அறுபது மெட்ரிக் டன் கொள்முதல் இந்த ஆகஸ்ட் முப்பத்தொன்று முடிய நம்ம பண்ணியிருக்கோம். இந்த பேமெண்ட் எல்லாமே செட்டில் ஆகிருக்கு க விவசாயிகளுக்கு. இந்த ஆண்டு நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். இதுவரை ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு மெட்ரிக் டன் தஞ்சாவூரில் பண்ணியிருக்கோம். இதன் பிறகு நாங்கள் மறுபடியும் சில நேரடி நெல் கொள்முதல்கள், அதுக்கப்புறம் கூற்று வங்கியினோட செயல்பாடுகள், அது மட்டும் இல்லாமல் இந்த ஹோல்சேல் ஸ்டோர் தஞ்சாவூரில் இருக்கு இல்லையா, அதை பார்வையிட இருக்கிறோங்க.